அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டில் பங்குனி உத்திரம் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த பங்குனி உத்திர நாளில் நாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகனுடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி விரதம் கடைபிடிக்கணும், என்ன விஷயங்களை நாம் செய்யவே கூடாது, இந்த நாளில் எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்க. இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமான் தவிர வேறு எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யலாம், என்ன செய்தால் முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பெயரில் என்ன பிடிக்கும் அந்த பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா சுப்பிரமணியருக்கு அரோகரா என்று மூணு முறை பதிவிட்டுருங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கும். இந்த கஷ்டம் எனக்கு மட்டும் ஏன்பா வருதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அப்படி நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கான சரியான ஒரு வழிமுறை சொல்லப்படும். பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான விரத நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் பங்குனி உத்திரமாக நாம் கொண்டாடிட்டு வரோம். இந்த பங்குனி உத்திர நாளில் ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நிறைய தெய்வங்களுடைய திருமணம் இந்த உத்திர நாளில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதால இது முக்கியமான ஒரு நாளாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய நாளாக விரத நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக திருமணம் நடக்காதவங்களுக்கு கூட சீக்கிரத்திலேயே திருமணம் நடக்கும். அதாவது ரொம்ப நாளாக நான் வரன் பார்த்துட்ருக்கோம், ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? நீங்கள் இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு தடைகள் எந்த தடைகளாக இருந்தாலும் அது விலகி போகும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதாதேவி, முருகன் தெய்வானை இவர்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற நாள் தான் இந்த உத்திர நாள். இது புராணங்கள் வழியாக சொல்லப்படுது.
அதே போல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதாவது புத்திர பேர் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த நேரத்தில் வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அமைந்திருக்குங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கும். ஆனால் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை நான்கு பதிமூன்று மணி துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்கும். இருந்தாலும் பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடியது. மேலும் விரத நாள் என்பதால் உத்திர நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை நம்ம பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். பங்குனி உத்திர நாளில் முக்கியமான ஆறு விஷயங்களை நாம் செய்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த உத்திரத்தன்னைக்கு நாம் முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஆலய தரிசனம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபட்டு வரலாம். அங்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் ஆகியவை கிடைக்கும். கோவிலில் சென்று இறை நாமங்களை ஜபித்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாகவே அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்புங்க. குறிப்பிட்டு அபிஷேக பிரியர் அப்படின்னு சிவபெருமானை நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் நம்ம அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது முக்கியத்துவமாக பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்துக்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கூட கொடுக்கலாங்க. இதனால் தெய்வங்களுடைய மனம் குளிர்ந்து நாம் வேண்டக்கூடிய வரங்களையும் அளிப்பார் என்பதுதான் மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. நீங்கள் இந்த உத்திர நாளில் விரதம் இருக்கிறீங்க, வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கோயிலில் கொடுத்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு கைக்கூடி வரும். மேலும் தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள், பாவங்கள்லாம் விட்டுவிட்டு மறுபிறவி இல்லாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எல்லோருமே கடவுளை வேண்டிக்கிறது மறுபிறவி இல்லாத ஒரு முக்தி நிலை தான் நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம். அந்த மறுபிறவி இல்லாத நிலை கண்டிப்பாக ஏற்படும். இதே போல் காவடி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டில் தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. காவடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் காவடி எடுக்கக்கூடியது ரொம்ப சிறப்பாக செய்வாங்க.
இந்த பங்குனி உத்திரமாகட்டும் அல்லது சஷ்டி நாட்களாகட்டும், இது போன்ற நாட்களில் பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக காவடி சுமந்து வந்து இங்கே சமர்ப்பித்து வழிபாடு செய்வதை நம்மளால் பார்க்க முடியும். பங்குனி உத்திரம் அன்னைக்கு காவடி எடுப்பது ரொம்ப விசேஷம்னு பார்த்தோம். முருகனுக்கு காவடி எடுக்கிறதால முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற முடியும் அப்படின்னும், தெய்வ சிந்தனையோடு பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் போக்கி விடுவார் என்பதும் மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. விரதம் கடைபிடித்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்னைக்கு உணவை நாம் தவிர்த்து விரதம் இருக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் பங்குனி உத்திரத்துக்கு விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான விரதத்தை மேற்கொள்வீங்க, அதை எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விரத முறைகளையும் அதே மாதிரி என்னெல்லாம் செய்யவே கூடாது இதை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த நாளில் நம்ம உணவை தவிர்த்து முருகனை நோக்கி மந்திரம் ஜபம் செய்து தியானம் செய்வது ஆகியவற்றை நம்ம செய்வது ரொம்ப நல்லதுங்க. இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் கூட மன்னிக்கப்படும். தானம் செய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இது இறைவனை சரணடைவதை குறிக்கும். அதே போல் ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி ஆகியவற்றை செய்யலாம். இதனால் நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம். இந்த நாளில் மந்திர ஜபங்கள் ஜபிப்பதும், புனித நூல்களை வாசிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பது புண்ணியமான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. குறிப்பாக திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை படிக்கலாம். குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்திற்கு உரிய மந்திரங்களை ஜபிக்கலாங்க. இது மிக பெரும் நமக்கு ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாகவும் வழிபாடாகவும் இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. குறிப்பாக இந்த வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமினால நம்ம விசாகம் என்றும், தை மாத பௌர்ணமியை தைப்பூசம் என்றும், பங்குனி மாத பௌர்ணமியை பங்குனி உத்திரம் என்றும், சித்திரை மாத பௌர்ணமியை கார்த்திகை மாத பௌர்ணமி திருவண்ணாமலை தீபம் என்று, மார்கழி மாத பௌர்ணமி திருவாதிரை என்று வைத்து ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளையும் விரத நாளாக நம்ம கொண்டாடி வரோம். பங்குனி, தை, வைகாசி உள்ளிட்ட பல மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி முருகனுக்கு உரிய விரத நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
இப்படி இந்த உத்திர நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடை அணிகலன்கள் அழகு செய்து மணவரையில் சிவனுக்கும் பார்வதிக்கும் அமர வைத்து வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து மந்திரங்கள் கூறி தாலி கட்டி வாழ்த்துக்கள் கூறி அலங்கரித்த பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பாங்க. இது புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சிவனின் மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்த எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலாக சிவன் தேவியை இந்த தினத்தில் மணந்தார் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் பங்குனி உத்திரத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.